கடக ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அக்டோபர் மாதத்துக்கு உண்டான மாத ராசி பலன். கடக ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த அக்டோபர் மாதம் செவ்வாய், அதாவது ராசிக்கு யோக கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாய் நாலுல புதனோட சம்மந்தப்பட்டிருக்கு. புதன் செவ்வாயும் சேர்க்கை, இது வந்து ஒரு நல்ல விதமான காம்பினேஷனாக செயல்பட நிறைய வாய்ப்புகள் இருக்குது கடகராசிக்கு. குறிப்பாக புதனுடைய செவ்வாய் சேருவது, செவ்வாயுடன் புதன் சேருவது கிரக அமைப்புகளுக்கு பிரச்சனை என்றாலும் ஆதிபத்திய ரீதியில் செவ்வாய் கடகம் சிம்மம் இந்த மாதிரி ராசிகளுக்கு நல்லது செய்யக்கூடிய வகையில் செயல்படும் எப்போதுமே. செவ்வாய் கூட எந்த கிரகம் சேர்ந்தாலும் ஓரளவுக்கு பாதிப்பு இருக்காது. ஸோ அந்த வகையில் கடகராசிக்கு செவ்வாய் வந்து ஒரு வாழ்வாதாரத்தை அமைத்து தரக்கூடிய கிரகம். வாழ்வாதாரத்தில் பிரச்சனை பண்ணாத ஒரு கிரகம். வாழ்வாதாரத்தை அமைத்து தருவது, அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போவது, வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பெருக்கி தருவது, அதுவும் உடனடியாக தருவது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கடகராசி நபர்களுக்கு செவ்வாய் செய்யக்கூடிய ஒரு கிரகம். அப்போ இது கூட புதன் சேருவது, புதனுடைய ஆதிபத்திய அமைப்பு என்ன? பனிரெண்டு விரயம் இழப்பு, மூன்று முயற்சி, நம்ம எடுக்கக்கூடிய ஸ்டெப்பு, நம்மளுடைய திட்டமிடல், என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற திட்டமிடல், இதெல்லாம் தரக்கூடிய கிரகம் புதன். யாருக்கு? கடகராசிக்கு. ஒரு ஐடியா பண்ணி அதன் வழியே போகிறது, இஷ்டத்துக்கு போகாமல் ஒரு ஐடியா பண்ணி போகக்கூடிய கிரகம் புதன். அப்போ இந்த காம்பினேஷன் இந்த மாத அமைப்பில் நான்காம் இடத்தோட வருது. இது மட்டும் இல்லாமல் சுக்கிரனோட நீச அமைப்பு, சுக்கிரனோட நீச அமைப்பு, சூரியனோட நீச அமைப்பு, அப்போ இந்த ரெண்டு நீச கிரக அமைப்புகள் இந்த மாதத்தில் வருது. ஸோ கடகராசி நபர்கள் பொறுத்தவரை இந்த மாதத்தில் இந்த நீச கிரகத்துடைய பலனை நீங்கள் ஏற்றுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி பேச போகிறோம். அதாவது என்ன மாதிரின்னா, ஒரு லாபத்துக்காக அதிகமாக போராடாதீர்கள், புரியுதுங்களா? அசல் கிடைச்சதுன்னா ஓகே. எந்த ஒரு செயலை செய்தாலும் கடகராசி நபர்கள் இந்த மாதத்தை பொறுத்தவரை நம்ம வந்து விரலுக்கேற்ற வீக்கம் அப்படிங்கிற ஒரு கணக்கு மேற்கொண்டு அசல் கிடைச்சிதா ஓகே வந்துடலாம். அவ்வளோதான் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணுறேன், இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணுறேன், இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் லேட் பண்ணி பார்க்குறேன், இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்து பார்க்குறேன், இன்னும் கொஞ்சம் முயற்சி அதிகமாக எஃபர்ட் போடுறேன், எல்லாம் போட்டு ஒரு லாபத்தை அடைஞ்சிடலாம், லாபத்தை பெருக்கிடலாம், இன்னும் கொஞ்சம் இருந்தால் அது இன்னும் கொஞ்சம் வந்துடும். புரியுதுங்களா? அந்த மாதிரியான எந்த ஒரு இந்த மாதிரியான நம்பிக்கையும் இந்த மாதத்தில் தேவையில்லை. ஒரு லாபத்தை அடைவதற்கு அதிகமாக உழைத்து நஷ்டத்தை சந்திக்கிற மாதிரி வரும். ஸோ லாபத்திற்காக போராடாதீர்கள் கடகராசி நபர்கள். அதனால் ஒரு அசல் கிடைக்குதா, ஓரளவு கொஞ்சமாக கிடைக்குதா வந்துடலாம். இவ்வளோதான் இந்த நீச கிரகத்துடைய சுக்கிரனுடைய பலன். சூரியன் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீசங்கிற ஒரு அமைப்பு வருது. அப்போது பணம் சம்பந்தப்பட்ட குடும்ப உறவுகள், குடும்ப உறுப்பினர்கள், நெருங்கிய நபர்கள், நெருங்கிய பழக்க வழக்க அமைப்புகள், இந்த மாதிரி விஷயத்தில் கடகராசி நபர்கள் மனிதர்கள் விஷயத்தில் பணம் செலவு பண்ணக்கூடிய விஷயத்தில் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது நல்லது. கடகராசி நபர்கள் இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுடைய கொஞ்சம் செலவு பண்ணக்கூடிய விஷயத்தில் கொஞ்சம் ஒதுங்கி இருப்பது நல்லது. ஏன்னா உங்களுக்கு கையை கடிக்கிற மாதிரி தான் பணம் மூவ்மெண்ட் இந்த மாதத்தில் இருக்கும். ஏதாச்சும் ஒரு எதிர்பாராத ஒரு செலவில் வந்து மாட்டி அதன் வழியே உங்களுடைய பணம் அங்கே செலவாகி உங்களுக்கு ஒரு டைட் பொசிஷன் வரும். அதனால் பிறரை மையப்படுத்தி செலவு பண்ணக்கூடிய விஷயத்தில் கொஞ்சம் நீங்கள் தள்ளி இருப்பது நல்லது. ஸோ ரொட்டேஷனாக செலவு பண்ணிகிட்டு இருக்க விஷயத்தில் பண்ணி தான் ஆகணும். புதுமையாக நான் அதை பண்ணி தரேன் இதை பண்ணி தரேன்னு நாலு பேர்கிட்ட ஏதாச்சும் ஒரு வாக்குறுதி கொடுத்து செலவு விஷயத்தில் மாட்டிக்காதீங்க, அதுக்காக சொல்கிறோம். அடுத்ததாக இந்த செவ்வாய் புதனுடைய காம்பினேஷனில் முழு பலன் அடுத்த ஃபைனலாக என்ன சொல்ல வரோம்னா, எப்போதோ செலவு செய்தது அல்லது இப்பொழுது செலவு செய்து கொண்டு இருப்பது அல்லது செலவு செய்ய போகிறது அப்படிங்கிற மூணு கேட்டகரியாக நீங்கள் பிரிச்சுக்கிட்டீங்கன்னா எந்த கேட்டகரியாக இருந்தாலும் ஒரு செலவு செய்கிறதுக்கான பிரதிபலனாக அதுக்கான வரவு, நீங்கள் செலவு செய்கிறதுக்கான ஒரு வரவானது நல்லாவே இருக்கும், நல்ல பெனிஃபிட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த செவ்வாய் புதனுடைய காம்பினேஷன் கண்டிப்பாக கிடைக்கும், கொடுக்க வைக்கும். ஸோ விரையாதிபதி புதனும் ஜீவனாதிபதி செவ்வாயும் இணைந்து நான்காம் இடத்துல இருக்கிறதுனால இந்த அசையும் அசையா சொத்துக்கள் விஷயத்தில் நல்ல பெனிஃபிட்டை பார்க்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும் கடகராசி. அடுத்ததாக இந்த ரியல் எஸ்டேட் சம்மந்தமாக மண், மனை, பூமி இது இது சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஒரு பெனிஃபிட். சம்பள வேலையில் நிறையா டார்ச்சர் இருக்குது, ரிலாக்ஸே கிடைக்கல. சம்பள வேலையில் கொஞ்சம் நிம்மதி கண்டிப்பாக மாறுதல், இது மையப்படுத்தி உங்களுக்கான நிம்மதி அமைப்புகள் கிடைக்கும். புதிதாக ஜாப் தேடவர்கள், தேடக்கூடியவர்கள், தேடிட்டு இருப்பவர்கள், இருக்கிறத விட்டுட்டு அடுத்த ஒரு ஜாப் ட்ரை பண்ணலாமா அப்படிப்பட்டவங்களுக்கு தாராளமாக செய்யலாம். ஸோ புதிதாக ஜாப் தேடக்கூடிய நபர்களுக்கு கிட்டத்தட்ட குருவோட அமைப்பெலாம் உச்ச அமைப்பில் நெருங்கி வர்றதுனால கடகராசி நபர்களுக்கு நல்ல பணம் கிடைக்கக்கூடிய இடத்துல இருந்து நல்ல வேலை வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். இன்னும் சொல்ல போனால் மரியாதை உள்ள இடத்துல இருந்து வேலை வாய்ப்பு நல்லபடியாக கிடைக்கும். அடுத்ததாக ஏதாச்சும் எனக்கு தெரிஞ்ச வழிகளில் கொஞ்சம் சைடு இன்கமுக்காக நான் ஏதாச்சும் உழைக்க ஆரம்பிக்கலாமா, பாடு போடலாமா, ஆரம்பிக்கலாமா, சேரலாமா, சைடு இன்கம் கொஞ்சம் பணம் கொஞ்சம் தே அதிகமாக தேவைப்படுது, கம்மியாக தான் வந்துக்கிட்டு இருக்குது வரவு, கொஞ்சம் அதிகமாக சம்பாதிக்கிறதா வேறு ஏதாவது சைடு பிஸ்னஸ் பார்க்கலாமா, பார்ட் டைம் ஜாப் பார்க்கலாமா, தாராளமாக பார்ப்பதற்கான வழிகள் உண்டு. அல்லது பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் வந்து கூடுதலாகவே கொஞ்சம் பணம் கிடைப்பதற்கான வழியும் இருக்குது. ஸோ நல்ல ரிசல்ட் தான். அடுத்ததாக எழுத்து மூலியமாக, எழுத்து பத்திரங்கள், எழுத்து, ஆர்கிடெக்சர் இது மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, டிராயிங்கு, கம்ப்யூட்ரு பேஸ் பண்ணது, இந்த மாதிரி எழுத்துப்பூர்வமாக ஒரு பேப்பர் ஒர்க்கு ரீதியாக நீங்கள் கம்ப்யூட்டரில் செய்கிறத ஒரு பேப்பரில் எடுத்து அவுட்புட் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அதன் வழியில் செயல்படக்கூடிய அத்தனை கடகராசி நபர்களுக்கும் வேலை, தொழில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கக்கூடிய அத்தனை கடகராசி நபர்களுக்கும் இது ஒரு நல்ல நேரம். அது சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் ஓரளவு நல்லபடியாக கிளிக் ஆகும். அடுத்ததாக இன்ஜினியர் லைனில் இருக்கக்கூடிய கடகராசி நபர்கள் நல்ல புதிய புதிய வாய்ப்புகளை பெறக்கூடிய மாதமாக இருக்கும் இன்ஜினியர் லைனில் இருக்கக்கூடியவங்களுக்கு கடகராசி. அடுத்ததாக நீண்ட நாள் ஆசைகள், ஏக்கம், நீண்ட நாள் கனவு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஒரு சொல்லிக்கிற மாதிரி கரண்ட்டு ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நீண்ட நாள் ஆசைகளை தற்சமய சூழ்நிலை கருதி ஒரு புதுமையான வழியின் மூலியமாக அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்கு இது ஒரு காலமாக இருக்க போகுது கடகராசிக்கு. அடுத்தது வெரி இம்பார்ட்டண்ட்டாக பலருக்கும் தொழில் சார்ந்த பிரச்சனைகள், தொழில் சார்ந்த பிரச்சனையில் கொஞ்சம் அடிபட்டு போயிட்டேன் அப்படிங்கிறவங்க எந்த தொழில் வேணால் பண்ணக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க கடகராசி நபர்கள். ஒரு சில ஆட்களை வந்து ஒன்றுக்கு நாலு தொழில் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
இல்லை ஒரே இதை நாலு பிரான்ச்சாக பண்ணிகிட்டு இருப்பாங்க. இது எப்படியாக இருந்தாலும் தொழில் ரீதியாக அடிபட்டு போய் படுத்திருக்கக்கூடிய கடகராசி நபர்களுக்கு தற்சமய சூழ்நிலை அந்த முடக்க அமைப்பிலேருந்து வெளியே வர வைக்கும். இருக்கிற டயத்தில் ஏதாச்சும் பண்ணி வந்து செஞ்சு சரி பண்ணி சம்பாதிச்சு ஆகணும் அப்படிங்கிற ஒரு வேகத்துடன் கடகராசி நபர்கள் சில சம்பாத்திய அமைப்புகளை இந்த மாதத்தில் பெறுவீர்கள். ஸோ ஆக முதல்ல கடகராசி நபர்களுக்கு சில விஷயங்களில் சாதகம் நிறைய இருக்குது. சின்ன சின்ன விஷயங்கள்ல கொஞ்சம் சரி செஞ்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும்.